வணக்கம் நண்பர்களே, என் கையில் நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா தூதுவளை அப்படின்னு சொல்கிறது. இந்த தூதுவளை நுரையீரல் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும், உங்களுக்கு எத்தனை நாள் பட்ட வருஷப்பட்ட வருஷப்பட்ட சளி தொந்தரவாக இருந்தாலும் சரி, அதை கரைச்சி வெளியே கொண்டு வரக்கூடிய தன்மை வந்து இந்த தூதுவளைக்கு இருக்குது. இந்த தூதுவளையில் ரசம் வைக்கலாம். ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தூதுவளை இலை, குப்பைமேனி, வாத நாராயணன் அப்படின்னு சொல்லக்கூடிய மரத்தோட கொழுந்து, வேலிப்பருத்தி, இதையெல்லாம் சேர்த்து நாம் வந்து ஒரு மைய அரைச்சி அது கூட நம்ம எப்பவும் செலவு ரசம் வைக்கிற மாதிரி கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சைக்கொள்ளு இதெல்லாம் வச்சு நம்ம குடிச்சிட்டோம். இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை நாம் இதை வந்து பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னாக்கா இதை சூப்பாகவும் குடிக்கலாம். அந்த ரசத்தை வந்து நம்ம சாப்பாட்டில் பிசைஞ்சும் சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது நுரையீரல் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும், உங்களுக்கு வந்து தொண்டையில் இருந்து வேறு நுரையீரல் வரைக்கும் இருக்கக்கூடிய சளி கோர்வைகள் அத்தனையும் கரைச்சி வெளியே கொண்டு வரக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. இந்த தூதுவளை கூட பார்த்திங்கன்னா நருந்தாளி கீரைன்னு ஒன்று இருக்குது. நருந்தாளி கீரை, கரிசாலை இதெல்லாம் சேர்த்து நாம் வந்து ஒரு பஸ்பம் சூரணமாக பண்ணி சாப்பிடும்போது ஆண்மைக்கு மிகப்பெரிய எழுச்சியை தரக்கூடிய தன்மை இந்த தூதுவளைக்கு இருக்குது. இந்த தூதுவளையை பற்றி மேலும் தகவல் வேணும்னா கீழே இருக்கக்கூடிய லிங்க்குக்கு போங்க.